Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் Yuvo Tech Plus 585 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 585 DI model வண்டிங்க. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. மாடல் 2023 மாடலுங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 750 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க. அன்ரெஜிஸ்டர்டு வண்டி. எடுக்கிறவங்களோட பெயருக்கு ஓனர் தரப்பிலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. இண்டிபெண்ட் பிடிஓ கிளச் லிவரும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. மஹேந்திராவில் யுவோ டெக் ப்ளஸ் 585 DI 4 wheel driving ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. 4 டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாம். வண்டி இருக்கும் இடம் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலேருந்து 7,40,000 ரூபாய் கேட்குறாங்க. 7,40,000 ரூபாய் கேட்குறாங்க. 2023 மாடல் வண்டிங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் யுவோ டெக் ப்ளஸில் 585 DI 4 wheel driving ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.